ஜப்பான் அரசு தனது அடிப்படை கட்டமைப்பில் மேலும் ஒரு புதிய அம்சத்தை சேர்த்துள்ளது. அதாவது உலகின் வேகமான இணையம் என்ற பெருமையை பெற்றுள்ளது. ஆராய்ச்சியாளர்கள் வினாடிக்கு ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு பெட்டாபெட் வேகத்தை அடைந்துள்ளனர். இது முழு நெட்ஃபிக்ஸ் நூலகத்தையும் ஒரு கண் இமைக்கும் நேரத்தில் பதிவிறக்கம் செய்யும் அளவிற்கு வேகமாக இருக்கும். நாட்டின் இணையம் மற்றும் பதிவிறக்க வேகம் இந்தியாவின் சராசரி இணைய வேகமான அறுபத்து மூன்று புள்ளி ஐம்பத்தைந்து எம்பிபிஎஸ்ஐ விட பதினாறு மில்லியன் மடங்கு வேகமாகும். அதேபோல் அமெரிக்காவின் சராசரி இணைய இணைப்பை விட மூன்று புள்ளி ஐந்து மில்லியன் மடங்கு வேகமாகவும் இருக்கும் என தேசிய தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்ப நிறுவனத்தின் அறிக்கை தெரிவித்துள்ளது. ஃபோட்டோனிக் நெட்வொர்க் ஆய்வகக் குழு சுமிட்டோமோ எலக்ட்ரிக் மற்றும் ஐரோப்பிய கூட்டாளர்களுடன் இணைந்து தொழில்நுட்பத்தில் ஒரு மகத்தான கண்டுபிடிப்பை மேற்கொண்டுள்ளனர். இது உலகின் வேகமான நெட்வொர்க் ஆகும். இந்த நெட்வொர்க் மூலம் தரவுகள் சுமார் ஆயிரத்து எண்ணூற்று எட்டு கிலோமீட்டர் வேகம் ஒரு வினாடிக்குள் பரிமாறக்கூடிய அளவிற்கு இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஜப்பானின் இந்த புதிய இணையம் மூலம் ஒருவர் ஆங்கில விக்கிபீடியாவை பத்தாயிரம் முறை வெறும் ஒரு வினாடியில் பதிவிறக்கம் செய்யலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் எட்டு கே வீடியோவையும் ஒரு வினாடிக்குள் பதிவிறக்கம் செய்யும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது.